இன்னைக்கு நம்ம கூட கவிதா மேம் இருக்காங்க. அவங்க வயசு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு வயசு ஆகுது. அவங்க ரெண்டாயிரத்து பத்துலேருந்து நம்ம ஓல்டு பேஷண்ட்டு தான். அவங்க முதல்ல வந்தப்போ அவங்களுக்கு எல்லா பல்லுமே கீழே தாடையிலையும் மேலே தாடையிலையும் முன் பல்லையும் சொத்தை இருந்தது. எல்லா பல்லுக்கும் ரூட் கேனல் பண்ணிட்டு எல்லா பல்லுக்கும் நம்ம கேப் கொடுத்துருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகுது. அவங்களுக்கு இப்போ வலி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு ரூட் கேனல் பண்ண பல்லுக்கிட்ட எல்லாமே இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தது. எல்லாருக்குமே நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், எப்பவுமே ரூட் கேனல் வந்து லைஃப் டைமோ லாங் டைமோ கிடையாது. இவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் வந்ததே பெரிய விஷயம்தான். அவங்களும் நல்லா பத்திரமா அப்பப்போ இயர்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறது அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எக்ஸ்ரே எல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒரு த்ரீ இயர்ஸ் அவங்க வரல, அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு கீழ் தாடையில ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் ரைட் சைட்லேயும் இம்ப்ளான்ட் பண்ணி பல்லும் கொடுத்தோம். அது அப்போ ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆனதுனால அதனால இப்போ அவங்களுக்கு வந்து எல்லா பல்லும் எடுத்துட்டு நம்ம ஃபுல் மவுத்தாக டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ண போகிறோம். இன்னும் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலை. அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இத்தனை வருஷமா எங்களோட ட்ராவல் பண்ண ஷேர் பண்ண விரும்புகிறாங்க. Ma'am please.
என் பேர் கவிதா, காட்டுப்பாக்கத்துலேருந்து வரேன். நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். டூ தௌசண்ட் டென்னில் எனக்கு ஃபுல்லாக பல்லு ஃபுல்லாக கீழே மேலே எல்லாம் சொத்தையாக இருந்தது. சார் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பல்லு ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு நல்லா எனக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்தாரு. நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு ஸ்கோப் கொடுத்தாரு. இங்கே வந்து எனக்கு வலி தெரியாமல் நல்லா பண்ணாங்க. இதுக்கப்புறம் எப்படி இந்த மறுபடியும் இங்கே ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழித்து இங்கே கீழே மேலெல்லாம் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆனதுனால இப்போ மறுபடியும் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். தைரியமாக இருக்கேன், எந்த எனக்கு பயமும் கிடையாது. நல்லா பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு.
டென்டல் இம்ப்ளான்ட்ஸும் பண்ணிட்டு அவங்களுக்கு அஞ்சாவது நாள்ல பல்லும் கொடுத்தோம்.
மேல் பல்லு கீழ் பல்லு ஃபுல்லாக அந்த பிரிட்ஜு போனதுனால இப்போ ஃபுல் இம்ப்ளான்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. எனக்கு எந்த பெயினும் இல்லாமல் எந்த வலியும் தெரியாமல் நல்லா கம்ஃபர்டபுளாக பண்ணாங்க. இப்போ இது இப்போ என் ட்ரீட்மெண்ட்டை முடிச்சதுக்கப்புறம் கூட எனக்கு பெயின் இல்லை, நல்லா கம்ஃபர்டபுளாக ஃபீல். ட்ரீட்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து எனக்கு வந்து ப பல்லு ஃபுல்லாக எல்லாமே எடுத்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து ஃபுல்லாக அந்த முக அளவெல்லாம் எடுத்தாங்க. மூணாவது நாள் வந்து அளவெல்லாம் எடுத்துட்டு அது ஃபுல்லாக எல்லாம் கன்ஃபார்மாக எல்லாம் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கா, டைட்டானியம் பார் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி எல்லாம் அளவெல்லாம் மெ மெஷர் பண்ணிவிட்டு நாலாவது நாள் வந்து அந்த கம்ஸ் எல்லாம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே ஒரு நாள் விட்டு அப்சர்வேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எந்த பெயினும் இல்லை, கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன்.
நிறைய பேர் வந்து வலிக்கு தான் பயப்படுவாங்க, ஊசி போடுவாங்க அப்படின்னு.
ம் ம்
உங்களுக்கு எப்படி இருந்தது மேம்?
எனக்கு ஆக்சுவலாக வந்து நல்லா அந்த அனஸ்தீசியா கொடுத்ததுனால எனக்கு பெயின் அவ்வளோவா தெரியல. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு அந்த பெயின் தெரியாமல் இருக்காக நல்லா மெலடி சாங்ஸ்லாம் போட்டு அந்த பெயினை மறக்கடிச்சிட்டாங்க. அதனால எனக்கு இன்னும் க கம்ஃபர்டபுளாக இருந்தது, எதுவும் பெயின் இல்லை. Thank you so much ma'am.
Thank you ma'am, thank you, thank you.
Thank you. ரொம்ப thanks entire டீமுக்கு ரொம்ப thanks.